வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இந்த பாசுரத்தை ஒலிக்க வைத்து சாட்சா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபது. முப்பத்து மூ முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் சோற்றார்க்கு சேற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்னமிழ் நூலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டெலோரெம் பாவாய். நம்பின்னையை நப்பின்னையை சாடி பேசிவிட்டவர்கள் இப்போது சற்று வருந்துகிறார்கள். நப்பின்னையை கோபித்து கொண்டது ஒருவேளை அவள் கணவனாகிய கண்ணனுக்கு வருத்தத்தை தந்திருக்குமோ என்று எண்ணி இந்த பாசுரத்தின் தொடக்கத்திலேயே முதற்கண் அவனையே புகழ்ந்து பேசியிருக்கிறார்கள். ஆயினும் அவன் பிடி கொடுக்கவில்லை. எனவே ஆயர்குல பெண்கள் ஒரு பெண்தான் மற்றொரு பெண்ணின் மனதை நன்கு அறிய முடியும் என்று மீண்டும் நப்பின்னையை புகழ்ந்து தங்கள் குறை முடிக்க வேண்டுகின்றார்கள். இந்த திருப்பாசுரத்தில் நோன்புக்கு உரிய கருவிகளான விசிறியினையும் கண்ணாடியினையும் கண்ணா கண்ணாடியினையும் கேட்கின்றார்கள் பாவை நோன்பு நோக்கும் பெண்கள். இவை மட்டும் தந்தால் போதாது, உன் மணாளனையும் உவந்து தந்து எங்களுடன் மார்கழி நீராட அனுப்பி வைக்க வேண்டும் இப்போதே என்று சொல்லால் அவர்கள் காட்டும் விரைவானது இந்த பாசுரத்தில் நன்றாகவே புலப்படுகின்றது. சுபம் அஸ்து.